பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவு வெளிவரக்கூடிய அந்த நேரத்தில் அந்த நியூஸை, அதாவது நாம் தமிழர் டெபாசிட் இழந்தது, அதிமுகவுடைய வாக்குகள்லாம் வந்து நாம் தமிழருக்கு தான் வரும் அப்படிங்கிற அளவுக்கு அவன் பிரச்சாரமும் பண்ணுனா எல்லாமே
நான் உங்களுக்காக என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்கேன், விளக்கெல்லாம் பிடிச்சிருக்கீங்கிற வரைக்கும் வந்து சொல்லி ஓட்டு கேட்டார்.
இல்லை, எல்லாருமே நம்புனாங்க.
ம்
அதிமுக களத்தில் இல்லைங்கிற போது ஆட்டோமேட்டிக்காக அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த வாக்குகள் தானே நாம் தமிழரில் சேகரமாயிருக்கு, அது ரிட்டர்ன் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் அவனும் பேசினா அது கிடைக்கல.
ம் ம்
ஈரோடு கிழக்குல அதிமுக போட்டியிட்ட போதே அவங்க வந்து 10,000க்கு மேலே வாக்கு வாங்கினாங்க, அதை விட குறைவாக விக்கிரவாண்டியில் வாங்கியிருக்கு.
ம்
இது அவனுக்கும் தெரிஞ்சிருக்கு. உடனே அதை மடைமாற்றுவதற்கு அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட்டு. ஏன்னா அதற்கு முந்தின நாள் சாட்டை துரைமுருகன் ஒரு பாட்டை பாடி ராத்திரி தான் விட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்காக ப்ரெஸ் மீட் வைக்கிறேன்னு சொல்லி அங்கு பத்திரிகையாளர் மன்றத்தில் ப்ரெஸ் மீட் வைத்து அங்கு சில விஷயங்களை பேச போக அதில் வந்து ஓனரையே ராட்டுவீலருக்கு அடிச்சிரும்பாங்கல்ல, அது மாதிரி ஜெயலலிதாவை சந்திக்கிழுத்து நாரடித்து விட்டான் அப்படிங்கிறதான் பிராது.
ம் ம்
ஆமா, நீங்க திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்க ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, புதைச்சிருக்கீல்ல. படுத்திருக்கிறது தவறாங்க. படுத்திருக்கிறாருன்னு அப்ப நீங்க படுத்தீங்கன்னா அப்படி சொல்லணும். அவர் சாஞ்சு இருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்திருக்கிறார் அப்படி சொல்லுவாங்க. சரி, இனிமே நான் படுத்திருக்கல, அப்படியே அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து கிடக்குறாங்கன்னு வேணா சொல்றேன்.
அதாவது காளிமுத்து மருமகன் அப்படிங்கிறதையும் காட்டணுமா இல்லையா? ஏன்னா கடந்த காலங்களில் கும்பிடுற மாதிரி இருக்குது, கூப்பிடுற மாதிரி இருக்குதுன்னு கவிநயத்தோடு ஜெயலலிதாவை சந்திக்கிழுத்தவர் அவருடைய மாமனார், பெரும் மாமனார் காளிமுத்து, அவருடைய மருமகனாக இருக்கக்கூடிய சீமான்.
ஆமாம். ம்
இப்போ இந்த டாபிக் எதுக்காக எடுத்தாருன்னா, நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் வந்து கலைஞரை மட்டுமா இழிவுபடுத்துறீங்க, பல்வேறு கட்சி தலைவர்களையும் இது மாதிரி தானே பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு நிருபர். அதாவது அந்த நிருபருக்கு கலைஞர் திட்டினீங்கன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் அம்மாவையெல்லாம் திட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பார் போல இருக்கு.
ம் ம் ம்
ஜெயலலிதாவை நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அதான் அதை சொல்லுவதற்கே எங்களுக்கு வாய் கூசுது, நா குளறுது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நிருபர் எடுத்து கொடுக்குறார்.
ம் ம் ம்
மெரினா பீச்சில் இரண்டு தலைவர்களுக்கு மத்தியில் ஜெயலலிதா படுத்திருக்கிறார் என்று பேசினீர்கள் அல்லவா?
ம் ம்
ஆமாம், படுத்திருந்தா படுத்திருந்தான்னு தானே சொல்ல முடியும். அப்போ சொல்லும்போது மூஞ்சி பார்க்கணும், ஒன்றுமே தெரியாத அப்பாவி மாதிரி படுத்திருக்குங்கிறதுக்கு வேற என்ன தமிழில் சொல்லு இருக்கு?
ம் ம்
கடைசியாக இவன் மேடையில் அதை பேசும்போது சிரிச்சிட்டு நக்கலா அந்த படுத்திருக்குங்கிறத அவன் சொல்லும் போதே கீழே இருக்கவங்க எல்லாம் விசில் அடித்து கேகேன்னு சிரிக்கக்கூடிய அளவுக்கு தான் அதை பண்ணுனான்.
ம் ம் அந்த ஹெய்னா சிரிப்பு. ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இந்த சாட்டை துரைமுருகன் வந்து ஜெயலலிதாவை பற்றி பேசும்போது, எம்ஜிஆரை பற்றி பேசும்போது அவர் புரட்சி தலைவருங்கிறாங்க, இவங்க புரட்சி தலைவிங்கிறாங்க. செஞ்ச புரட்சி என்ன?
ம்
அட செஞ்ச புரட்சியை காட்டுங்கடா.
ம்
அம்மா புரட்சி தலைவி, எம்ஜிஆர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி. செஞ்ச புரட்சி என்ன?
புரட்சி தலைவர் சரி, புரட்சி தலைவி சரி, செஞ்ச புரட்சி என்னடா? ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளை பத்திட்டா கூட புரட்சின்னு சொல்லலாம், அது கூட செய்யல கர்மம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து புள்ள பெற்றிருந்தா கூட புரட்சிங்களா?
ம் ம்
அதுக்கும் கூட வழி இல்லையே.
ம் இது அவன் சொல்கிறான்.
இது சாட்டை துரைமுருகன் பேசினது.
ம்
அதுக்குள்ளே நம்ம போக வேணாம், நம்ம தான் பர்சனலாக நுழைய வேண்டாங்கிற ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்கோமே, தொலைஞ்சு போட்டோம்.
ஆ ஆமாம். ம்
இவன் சொல்கிறான் படுத்திருந்தா படுத்திருந்தான்னு தானே சொல்ல முடியும்.
ம்
நான் வேணா இனிமேல் வேணா கிடந்தார், விழுந்து கிடந்தார் அப்படின்னு வேணா சொல்கிறேன், மன்னிச்சுக்குங்க.
ம் ம் விழுந்து கிடந்தாரோ படுத்து இருந்தாரோ அதெல்லாம் வந்து அவங்க அந்த அம்மாவுக்கு தெரியாது. அந்த அம்மா இறந்து போச்சு. இறந்து போன அம்மா வில்லு எழுதிலாம் வைக்கல, இங்கே தான் வந்து புதைக்கணும்லாம் வில்லு எழுதி வைக்கல. அது கலைஞராவது வந்து இதயத்தை தந்து விடுகிறேன்னு முன்னாடி ஏதோ ஒரு கவிதை படிக்கும்போது சொல்லியிருக்காரு.
ம்
அண்ணாவுக்கான இரங்கல் கடிதத்தில் சொல்லிட்டார் அவர். இந்த அம்மா எந்த வில்லும் சொல்ல, ஜெயலலிதா எம்ஜிஆர் பக்கத்தில் தான் புதைக்கணும்னு வில்லுலாம் எழுதி வைக்கல.
ம்
ஜெயலலிதாவுடைய மரண உயில் எதுவுமே கிடையாது. ஆனால் அன்றைக்கு இருந்து ஆட்சி முடிவு பண்ணி அங்கே புதைக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் யாருக்கும் வரல, புதைச்சிட்டாங்க.
ம்
அந்த அம்மாவோட முடிவு கிடையாது. இந்த அம்மா போய் நடந்து போயா படுத்துக்கிச்சு.
ம்
இவன் பேசுகிறானே.
உயிரோடு இருந்தா அங்கே போய் படுக்குமான்னு கேட்பான் போல விட்டா.
ஆ
உயிரோடு இருந்தா நீ இப்படி பேசிட்டு ரெண்டு காலோடு நடமாட முடியுமா?
ம் இருக்க முடியுமா?
இன்னைக்கு
இந்த மூஞ்சியாவது முதல்ல இருக்குமா? ஆசிட்னா என்ன அந்த மூஞ்சி பார்த்துருக்குமா இல்லையா?
திராவகம் எல்லாம் பேசிட்டு அவன் நக்கல் அடிக்கிறான், அப்படியே ஒண்ணுமே தெரியாதவன் மாதிரி.
ஆ ம்
படுத்திருந்தா படுத்திருந்தான்னு தானே சொல்ல முடியும்.
ம்
நல்ல வாஸ்தவமான கேள்விதான். அப்புறம் ஒரு சில அதிமுக தொண்டர்களுக்கு கோபம் வந்துச்சு. கோவை சத்தியன் மாதிரியான ஆட்கள்லாம் நாவை அடக்கி பேசு அப்படியா அப்படியான்னு பேசியிருந்தாங்க.
ம்
ஏன்னா இது நடக்கக்கூடிய நாளுக்கு ஒரு நாள் முன்பு தான் செய்திகளில் வருது, எடப்பாடி பழனிசாமியுடன் அதிமுகவுடைய தலைமை கழக நிர்வாகிகள்லாம் பேசும்போது நாம் தமிழரோடு கூட்டணி வைக்க வேண்டும், அது ஏன் தோத்தோம் அப்படிங்கிறத பற்றி அவங்க கூட்டம் போட்டு பேசும்போதெல்லாம் அப்படி பண்ணியிருந்தா பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணியிருந்தா பண்ணியிருக்கலாம்னு பல்வேறு உபாயங்களை எடுத்து வைக்கிறாங்க.
ம் ம் ம்
அதில் ஒன்று, நாம் தமிழருக்கு போகக்கூடிய ஓட்டுங்கிறது நமக்கு வர வேண்டிய ஓட்டு தானே, நாம தானே உருவாக்கி விட்டோம்.
ம் ம்
நாம் தமிழருடைய ஓனருங்கிறதே மாநடராசன் தானே.
ம்
அதிமுகவுடைய நலனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு அப்படிதான் அது வளர்த்தி விட்ட ராட்வீலர் ஓனரையே கடித்து வைக்கிறது.
வளர்த்த நாய் பிடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு.
அப்போ அவங்கள சேர்க்கலான்னு பேசக்கூடிய அந்த சூழ்நிலையில அந்த ப்ரெஸ் மீட்ல அதையும் கேட்குறாங்க, அதிமுகவில் கூட்டணி வைக்கிறதா அவங்க தலைவர்கள்லாம் பேசுகிறாங்களே, அது எங்கள் கோட்பாட்டுக்கு ஒத்து வராது, நாங்கள் தனித்து நின்னே பழகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் தான் இதை பேசுகிறான்.
ம் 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 ம்
படுத்திருந்தா படுத்திருந்தான்னு தானே சொல்ல முடியும், வேற என்ன சொல்கிறது?
ம்
வேணா இனிமேல் வேணா விழுந்து கிடந்தார் அப்படின்னு சொல்லுகிறேன்.
அதை விட கேவலமா.
அதை விட கேவலமாக.
ம் ம் வாழ்நாள் முழுக்க ஜெயலலிதாவை திட்டியே வாழ்ந்த பொழைத்த நமக்கே இப்படி கஷ்டமாக இருக்கிறது.
எப்படித்தான் எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது, எப்படித்தான் அவங்கெல்லாம் இதை கேட்டுக்கிட்டு.
எப்படி இவங்க வந்து வேட்டி கட்டி, அதுவும் வந்து ஆராசா வந்து வேற ஒரு அதாவது வந்து லெஜிமேட்டு இல்லெஜிமேட்டுங்கிறதுக்கான உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டுக்கு சொன்னதை எடுத்துக்கிட்டு எங்கள் அம்மாவை திட்டிவிட்டேன், அம்முச்சியை திட்டிவிட்டேன், அம்முச்சியை திட்டிவிட்டான்னு ஊர் ஊராக போய் அழுது ஓட்டு கேட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த பதவிக்கு முன்பாக இருந்த பொதுச் செயலாளருடைய, பொதுவாகவே பொதுச் செயலாளர் கூட ஒரு பொம்பளைங்கிறதுக்கான ஒரு தகுதி கூட இல்லாமல் ஒருத்தன் பேசியிருக்கேன்.
ஐயோ எங்க அம்மாவை போட்டாங்க.
எடப்பாடிக்கு வந்து ஒரு எரும மாட்டுக்கு மேலே மழை பெஞ்சா கூட கொஞ்சம் நகர்ந்து நிற்கும். எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வரைக்கும் ரியாக்ட் பண்ணல.
இல்லைங்க, தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவுடைய அரசியல் நடவடிக்கைகள் அதை எல்லாத்தையும் தாண்டி பெண்களுக்கு ஜெயலலிதாவுக்கு வாக்களிப்பது அப்படிங்கிற ஒரு பிரியம் உண்டு.
ம் ம்
இன்றைக்கு வரைக்குமே ஜெயலலிதா மேல பெண்களுக்கு அந்த அம்மா கன்விக்டட் கிரிமினல் அதை பற்றியெல்லாம் இங்கே பெருசாக கவலைப்படாம பாமர மக்கள் ஓட்டு போடுறாங்க.
ஆண்களை காலில் விழுக வைக்கிறாங்க, நம்மளால செய்ய முடியல, இந்த அம்மா செய்யுது, இந்த அம்மாவாவது செய்யுது, இந்த மாதிரியான விஷயங்கள் இது சமூக ரீதியாக பார்க்குறது. இன்னொன்று, ஒரு பெண்ணுங்கிற ஒரு இடத்துல இருந்து அவங்க ஒரு தலைவராக உருவாகி வந்திருக்காங்க, பரவாயில்ல அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு உங்களுடைய
40-42 வயதுல முதலமைச்சராகவும் ஆயிருச்சு.
முதலமா 43 வயசு. ஆமாம்.
இத்தனையும் பார்க்குறாங்க. இது திமுகவே கூட ஜெயலலிதாவுடைய மரணத்தின் போதும் சரி அதற்கு பிறகும் சரி அந்த இவன் சொல்ற மாதிரி அந்த சமாதியை பேர்த்தெடுக்கணும். ராமதாஸ் சொல்றாருல்ல, அன்னைக்கு வந்து கண்டிச்சார் குற்றவாளிக்கு நினைவிடமா அப்படி.
ம்
திமுக கூட அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டெல்லாம் எடுக்கல. இன்னும் சொல்ல போனால் சட்டமன்றத்தில் அந்த அம்மாவுடைய புகைப்படத்தை வச்சாங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா ஜெயலலிதா அபிமானம் பெண்கள் மத்தியில ஓரளவுக்கு இருக்கு.
ம்
அது செத்து போச்சு. அதுக்கப்புறம் கேஸ் நடந்து
பெரிய மக்களால் ஒரு விரும்பப்பட்ட ஒரு தலைவராக தான் இருந்தாங்க.
பல முறை மக்களுடைய ஆதரவோடு இருந்தாலும் மக்கள் ஆதரவோடு ஜெயித்த ஒரு அரசியல்வாதிங்கிற அளவில் ஒன்று.
என்னதான் அவர் வந்து ஒரு கொள்ளைக்காரியாக இருந்தாலும்.
ஆனா இவனுக்கு தன்னை உருவாக்கிய தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை அந்த ஜெயலலிதா போட்ட பிச்சை தானே இருந்தாலும் இன்னைக்கு கடிக்குது இந்த வெறிநாய் அப்படின்னா யாருக்கு சொரணம்?
ம்
அதிமுகங்கிற கட்சி இதை பார்த்துட்டு இருக்கலாமா? கீழே இருக்கக்கூடிய அல்லு சில்லுகள் சீமானை திட்டுவதெல்லாம் விட்டுருங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமியோ அல்லது அவரோடு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் யாராவது இந்த 2 நாட்கள்ல சீமானை கண்டிச்சு ஏதாவது பேசியிருக்காங்களா?
ம்
இன்றைக்கு எங்கேயோ பேசியிருக்காரு, வலுவான கூட்டணி அமைப்பது உறுதி. எடப்பாடி பழனிசாமி பேசுறார் 2026 தேர்தலில்.
ஓ நோக்கம்லாம் சொம்பு மேலதான் இருக்கு.
இதை பத்தி கேள்வி கேட்கணும்ல, எவனாவது ஒரு இது இந்த மாதிரி சீமான் பேசியிருக்கானே,
ஏன்னா உங்க அம்மாவை பேசாத பேச்சை வந்து பேசுறேன்னு சொல்லி ஒப்பாரி வச்ச உனக்கு ஜெயலலிதா ஒருத்தன் பேசுறேன் கேட்கறதுக்கு வக்கு இல்லைன்னா நீலாம் தலைவனா?
அப்ப இதனுடைய பேர் என்ன?
ஆ
வலுவான கூட்டணி அமைப்பதுன்னா 2 நாளைக்கு முன்னாடி சீமானுடன் கூட்டணிங்கிறீங்க, அந்த கூட்டணி அமைப்பேங்கிறியா?
ம் ம்
அப்படின்னா அதிமுகவுடைய தொண்டர்களுக்கு, இரட்டை இலை வாக்காளர்களுக்கு எடப்பாடி சொல்லக்கூடிய செய்தி என்ன?
ம்
அவன் கொஞ்சம் முன்ன பின்ன பேசத்தான் செய்வான், அவன் சொன்னதுல என்ன உண்மை இல்லாமலா இருக்கு?
ம் ம்
படுத்திருந்தா படுத்திருந்தா தானே சொல்ல முடியும். அவன் சொல்றது உண்மைன்னு எடப்பாடி ஏற்றுக்கொள்வதால தானே தன்னுடைய தொண்டர்கள் மத்தியில வலுவான கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்றதும் இதை பத்தி எந்த கண்டனமும் தெரிவிக்காம இருக்கிறது.
ம் ம் வழக்கமாக இந்த எம்ஜிஆர் சமாதியில் போய் காதை வச்சு கேட்பாங்க. இப்போ போய் ஜெயலலிதா சமாதியில் காதை வச்சு கேளுங்கன்னா அந்த அம்மா திட்டுறது உங்களுக்கு கேட்குதான்னு பார்க்கணும்.
சீமான் சவகாசம் சீலையை கிழிக்கும் அப்படிங்கிறது jayalalitha விஷயத்தில் 100க்கு 100 உண்மையாயிருச்சு.
ம் உண்மையாகி போச்சு.
இந்த பிரஸ் மீட் எல்லாம் தாண்டி அதில் இருக்கக்கூடிய அந்த பிரஸ் மீட் வைத்ததற்கான நோக்கம் அதையெல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு. அதற்கு முந்தின நாளும் திருச்சி எஸ்பி வருணை பற்றி பிரஸ் மீட்ல ஒரு வேலையை ஒரு மேட்டர் ஒன்று சொன்னான்.
ம்
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழருக்குள்ள அவங்க தூக்கி பிடிக்கக்கூடிய சாதிகள் இருக்கு பார்த்தீங்களா, தமிழ் சாதிகள்னு.
ம்
அந்த சாதி இளைஞர்களை கண்டா ஒரு 4-5 சாதிகளுடைய பெயரை சொல்லி இந்த சாதி இளைஞர்களை கண்டா பிடிக்க மாட்டேங்குது, ஆளுகளை கண்டா எஸ்பிக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ம் தூண்டி விடுற மாதிரி, அவருக்கு எதிராக வந்து திருப்பி விடுற மாதிரி பேசுகிறேன்.
ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை இந்த அதிகாரிக்கு இந்த 4-5 சாதிகளை கண்டால் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்னா அது எவ்வளவு ஆபத்தான ஒரு போக்கு.
ம் ஒரு அரசியல் கட்சி தலைவர்.
அரசியல் கட்சி தான். இத்தனைக்கு இவன் லெட்டர் பேடு சாதி கட்சி கூட நடத்தல, பல்வேறு சாதிகளின் தொகுப்பு கட்சி நடத்திட்டு இருக்கான்.
ம்
இவன் சொல்றான் இந்த எஸ்பி இந்த அதிகாரிக்கு ஐபிஎஸ் அதிகாரிக்கு இந்த சாதிகளை கண்டால் பிடிக்க மாட்டேங்குதுன்னு இவன் சொல்றான்னா அது கீழே என்னவா போய் சேரும்?
ஒரு அதிகாரி நீங்கள் எஸ்பியாக வச்சிருக்கிறீங்க, இந்த வருண்னு, அவர் எங்கள் ஊருக்காரு, ஒரப்புளிக்காரரு. தொடர்ச்சியாக அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமாக விளையாட்டு. தேவர், நாடாறு, கோனாறு, தேவேந்திரர் யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது. பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்கள் மேலே எல்லாம். ஏற்கனவே குண்டாஸ் இங்கே வந்து அந்த வேற இடத்துல வழக்கு இங்கே வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான். விரட்டி விரட்டி தேவர், தேவேந்திரர், நாடாறு, கோனாறு, அவர் வன்மம் வன்மம். அதே தானே நான் பேசுகிறேன், என்னைய தொட வேண்டியதானே நீங்கள். அதான் கேட்குறேன்னு எனக்கு கைது பண்ணுன்னு.
இன்றைக்கு முக்குளத்து இளைஞர்கள் போலி என்கவுண்டர் அப்படின்னு சாதி சங்கங்கள் லெட்டர் பேடு கட்சிகள் அங்க ஊர்வலம் நடத்துது.
ம் ம்
செத்தவன் பேர்ல எத்தனையோ கேஸ். ஏற்கனவே தப்பிச்சு ஓட முயன்ற போது காலில் தோட்டா வாங்கின கிரிமினல், அப்பன் செத்ததுக்கு கூட வராம தலைமறைவா சுத்திட்டு இருந்த ஒரு கிரிமினல் சுத்திட்டு இருந்திருக்கேன்.
அவங்க அப்பா 15 நாளைக்கு முன்னாடி
அவன் இன்றைக்கு வந்து போலீஸோட தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கான். அதை அதாவது என்கவுண்டருக்கு எதிராக பேசுவது அப்படிங்கிறது வேற, இந்த சாதியினரை பார்த்து என்கவுண்டர் செய்கிறார்கள்னு பேசுவது வேற.
இல்லை, நேற்றுக்கு அந்த திருவள்ளுவர் சோலையில் தான் அடக்கம் பண்ணுறாங்க அந்த சுடப்பட்ட அந்த நபரை. சொந்தக்காரன்னு 10 பேர் கூட வரல. என் ஃப்ரெண்டு ஒரு 2 பேர் நிற்கிறாங்க தலையில் கை வச்சுட்டு, அவ்வளோதான். சொந்தக்காரன்னு 10 பேர் கூட இல்லை. போலீஸ் தான் 200 போலீஸ் நிற்கிது. அப்படிப்பட்ட நபராக தான் அவர் இருந்திருக்காப்புல.
இங்க பல்வேறு விஷயங்கள் இங்க கட்சி நடத்துறாங்கிற பேர்ல சிபிஐ விசாரணை எது எதுக்கெல்லாம் கேட்குறாங்கன்னு பாருங்க. இப்ப கடந்த 2-3 நாட்களாக ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துல சிபிஐ விசாரணை வேண்டும்னு கேட்பவர்கள் திருமாவளவன் மற்றும் விசிக வந்து சிபிஐ விசாரணை கோருவதில் இருக்கக்கூடிய உள்ளரசியல் என்ன, ஆருத்ரா சம்பந்தப்பட்டிருக்கிறது, பாஜகவின் கரங்கள் இதற்குள் இருக்கிறதுன்னா இந்த வழக்கை சிபிஐக்கு கொடுப்பதன் மூலமாக ஆருத்ரா மற்றும் அதில் சம்பந்தப்பட்ட பாஜக ஆசாமிகளை காப்பாற்ற விரும்புகிறார்கள் அப்படிங்கிறதான கேள்வி.
ம் ம்
அப்போ இங்க இருக்கக்கூடிய அதிமுக, பாமக, நாம் தமிழர் மூன்றும் ஒரே குரல்ல சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்கிறார்கள்னா அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு வன்னியரசு விலாவரியா கேட்டிருக்கார். அதையெல்லாம் தாண்டி இப்போ ஒரு வழக்கை தமிழ்நாடு அரசு போலீஸ் நடத்துகிறது என்றால் அதுல என்ன விடை கிடைத்ததுன்னு திரும்ப திரும்ப கேட்கறாங்கல்ல. இப்ப வேங்கை வயல் ஆகட்டும் இதாகட்டும், இது ஏன் கண்டுபிடிக்கல ஏன் கண்டுபிடிக்கலன்னு கேட்கறாங்கல்ல. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தூத்துக்குடி படுகொலைகள்ங்கிறது இந்தியாவையே அலற வைத்த ஒரு பொதுமக்கள் மேல துப்பாக்கியை தூக்கி
ஒரு தனியார் நிறுவனத்திற்காக பொதுமக்களை கொலை பண்றது,
கொலை பண்ற ஒரு பெரிய நிகழ்வு. அப்பேற்பட்ட கேஸு சிபிஐ வசம் இருக்கு. சிபிஐ வசம் இருக்கக்கூடிய அந்த கேஸில் இன்றைக்கு வரைக்கும் இறுதியாக தண்டனை பெற்றுக் கொடுத்த லட்சணம் என்ன அப்படின்னு யாராவது கேட்டிருக்கிறார்களா?
இல்லை இன்னொன்று, அன்னைக்கு இருந்த எதிர்கட்சிகள் திமுக உட்பட சிபிஐ வழக்கு கொண்டு போகணும்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு என்னன்னா ஸ்டேட் வெர்சஸ் தான் இருந்தது. அன்றைக்கு வந்து நீ ஒரு கூட்டு கொலையாளியாக அரசு இருக்குது. இப்போ ஆமாம், காவல்துறையினுடைய தலைமை பொறுப்பு முதலமைச்சர் கையில் வச்சிருக்காரு.
நீயே விசாரிச்சா விளங்குமா?
அப்போ அவர் இருக்கிற துறையவே வந்து அவர் எப்படி, அவர் இருக்கக்கூடிய அரசை எப்படி விசாரிக்க முடியும்? இந்த மாதிரியான லாஜிக்குனால தான் அன்றைக்கி கேட்டது. இன்றைக்கி இருக்கிறது வந்து ஸ்டேட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒரு ரெண்டு தரப்பு மோதிக்கிட்டு கொலை நடந்திருக்குது. அந்த இரண்டு தரப்புங்கிறது ஒரு ஒரு என்ன சொல்ற, பல்வேறு குற்றச்செயல்கள் மாதிரி அது ஒரு குற்றச்செயல் தான். இதில் சிபிஐக்கு எதுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இதில் மாநில அரசு சம்மந்தப்பட்டிருந்ததுன்னா விசாரணை வந்து தாமதப்படுத்துவாங்க, இல்லை விசாரணை தவறாக போய் முடியும். இப்போ சாத்தான்குளத்தில் வந்து சிபிஐ விசாரணை கேட்குறாங்கன்னா ஏன்னா செஞ்சது போலீஸு, edapadi கவர்மெண்ட்டு இந்த போலீஸை காப்பாற்ற தான் விரும்புதுன்னு சொல்லி அந்த சட்டமன்றத்தில் அவர் பேசின பேச்சில் தெரிஞ்சு போச்சு. அதனால சிபிஐ கேட்டாங்க. இப்படி தான் ஒவ்வொரு விஷயமும்.
தூத்துக்குடி படுகொலையிலும் தப்பு எதுவுமே நடக்கல, கலவரம் பண்ண வந்தாங்க, சுட்டாங்கன்னு அன்றைய ஆளுந்தரப்பு பேசிச்சு, அதை சிபிஐக்கு மாற்றி விட்டாங்க. இன்றைக்கு ஹைகோர்ட் கேட்டிருக்கிறது, இத்தனை வருஷம் ஆயிருச்சு, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் ஐபிஎஸ் லெவலுக்கு அதிகாரிகளுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு எந்த இதுல அறிக்கை விடுறீங்க?
ம் ம்
இன்றைக்கு வரைக்கும் ஏன் இதில் இறுதி குற்றவாளிகளை நீங்க இறுதி செய்து வழக்க முடிக்கிற வழியை காணோம்?
ம் ம்
சிபிஐ வசம் இருக்கக்கூடிய பல்வேறு வழக்குகள் இந்த லட்சணத்துல தான் இருக்கு. சிபிஐயுடைய கன்விக்ஷன் ரேட்டுங்கிறது உலக பிரசித்தம்.
ஆமாம்,
அவங்க கிட்ட அதுக்கான விசாரணைக்கோ அல்லது அந்த வழக்கை நியாயமாக நீதிமன்றத்தில் முடிப்பதற்கான எந்த வக்கு வகையுமே கிடையாது.
விஜயபாஸ்கர், விராலிமலை விஜயபாஸ்கர் மேலே வந்து சிபிஐ வழக்கு, குட்கா வழக்கில் சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு வந்து 13 முறை 14 முறை வந்து டைம் வாங்கினாங்கன்னு சொல்லி சிபிஐ கோர்ட்டே கண்டிச்சதுக்கு அப்புறம் தான் சார்ஜ் ஷீட் கொடுத்தாங்க. நிலைமை வந்து இப்படி தான் இருக்குது. வழக்குகளுடைய நிலைமை, சிபிஐ விசாரிக்கக்கூடிய வழக்குகளுடைய நிலைமைன்னு பார்த்தா இடியும் சிபிஐயும் போட விசாரிக்கக்கூடிய வழக்குகளுடைய நிலைமை, கன்விக்ஷன் ரேட்டு
அதுவும் குறிப்பா பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த அமைப்புகளுடைய முழு நேர வேலையே அவர்களுடைய அரசியல் அபிலாஷைகளை எப்படி தீர்த்து வைப்பது, அதற்கு மிரட்டல் வேலையில் எப்படி ஈடுபடுவதுங்கிற அளவுல தான் நிறுத்தி வச்சிருக்காங்க.
தீர்க்கிறது. ம்
இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்க இருக்கக்கூடிய யாருமே இந்த மாதிரி மிகப்பெரிய வழக்குகளில் சிபிஐ ஏன் இறுதி முடிவை எட்டவில்லைன்னு யாருமே கேட்கறது கிடையாது.
ம்
சிம்பிளான கேஸு, கொன்னவன் ஒரு பிக் ஷாட்டு, அவன் மேல அவன் அண்ணன் இதற்கு முந்தைய கொலையில கொல்லப்பட்டிருக்கான்.
ம்
கொல்லப்பட்டதற்கு பின்னணியில ஆம்ஸ்ட்ராங்குக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆசாமி, அந்த கட்சியிலேயே இருந்த ஆசாமி ஒருத்தர் சம்பந்தப்பட்டிருக்கிறார், அவரையும் கொன்றிருக்காங்க. இந்த ரைவலரியில தான் இந்த கொலை நடந்ததாக கொலை செய்தவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். இதுல ஒரு தொடர்ச்சியான லாஜிக் ஒன்று இருக்கு. இதை தாண்டி இதற்கு பின்னணியில் வேறு யாரோ மூளையாக செயல்பட்டிருக்கிறார்கள்னா ஊகத்துல சொல்லலாம்.
ம்
ஆனா கொன்னவனுங்களை அரெஸ்ட் பண்ணி வாக்குமூலம் வாங்கும்போது இவர்கள் கொன்றிருப்பது சாதாரண பெய்டு கில்லர்ஸு, கூலிக்கு கொலை செய்பவர்கள்னா அந்த பொன்னை பாலுங்கிறவன் கூலிக்கு கொலை செய்யறவன் கிடையாது, அவனே ஒரு டானா வாழ்ந்திருக்கான்.
இல்லை, இன்னொன்றுங்க, கேஸ் ஏற்றுக்கிறாங்கிறதெல்லாம் வந்து சின்ன சப்ப கேஸாக இருந்தால் பரவாயில்ல. இவ்வளோ பெரிய ஆளை அடிச்சு விட்டு கேஸை ஏற்றுக்கிறான்னா நாளைக்கு இவன் உயிரோடு இருக்க வேணாமா?
இவன் குடும்பம் இருக்க வேண்டாமா?
அது ஆம்ஸ்ட்ராங் மாதிரி ஒரு நபர் ஒரு கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கார். அதெல்லாம் தாண்டி ஆம்ஸ்ட்ராங்கான செல்வாக்குன்னு ஒன்று இருக்குது அந்த பகுதியில். அப்படி ஒரு நபருடைய கேஸை வந்து நான் ஏற்றுட்டு உள்ளே போகிறேங்கிறவன்லாம் வந்து சாதாரண ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தெருச்சண்டியரெல்லாம் உள்ளே போக மாட்டாங்க.
இல்ல அந்த பொன்னை பாலுங்கிறவன் யாரு? அவன் இப்ப வெளியே இருந்தான்னா ஆற்காடு சுரேஷுடைய தம்பி, அவன் வெளியே இருக்கான்னா அவனை விட்டுட்டு யார் யாரையோ பிடிச்சிருக்கீங்கன்னு கேட்கலாம்.
ஆற்காடு சுரேஷோட தம்பி.
அவன் மொத ஆளா உள்ள வந்துட்டான், அவனே இப்ப ஜெயிலில் இருக்கான். அப்போ எந்த விதத்துல இதுக்கு வெளியே ஒரு மூளை செயல்படுதுன்னு நீங்க ஊகத்துக்கு பேசிட்டே இருக்கலாம்
இன்னும் இல்லை, இப்போ போலீஸ் வெளியிட்ட சிசிடிவியில் டீட்டெயிலிங்காக இருக்குது.
யார் யாருன்னு.
அவங்க காட்டுறாங்க, இந்த வண்டியில் வர்றது இந்த ரெண்டு பேர், இவங்க இங்கே வந்து இறங்கி நின்று இந்த பக்கம் போய்க்கிறது இவங்க, இப்படி ஒவ்வொருத்தரும் டீட்டெயில் போட்டு போடுறாங்க. இந்த இதுக்கு மேலே என்ன வேணும்? போலீஸ் இது இந்த ஆதாரம் சம்பவம் நடந்த இடத்துல வெட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிசிடிவியினுடைய ஆதாரத்தை வெளியிட்டுருச்சு. இப்போ வந்து சிசிடிவி இல்லைன்னு சொன்னீங்க, யாரா இல்லைன்னு சொன்னது?
இதற்கு பிறகு இது எல்லாமே அரசியல் தான். இவர்களை பொறுத்த வரைக்கும் சிபிஐ கேட்கிறார்கள் அப்படின்னா ஒன்று இவர்கள் செய்யக்கூடிய லாஜிக்கை எல்லாம் உடைத்து இதை நீதியை நிலைநாட்டுவதுங்கிறதை விட இவர்களுடைய நோக்கம் குற்றவாளிகள் எங்கிருந்தாலும் பரவாயில்ல, திமுக அரசை இது எங்கேயாவது கனெக்ட் பண்ணி திமுக கொலை செய்ததாக பதிவு செய்ய வைக்கிறதுக்கு தான் இவங்க அத்தனை பேரும் பாடுபடுறாங்க.
இல்லைங்க, சிபிஐ.
இவங்க கேட்கறாங்கன்னா ஒரு கட்டத்தை இதையெல்லாம் ஒன்று உடைக்கணும். இந்த லாஜிக்குகளை அண்ணாமலை உட்பட ஆருத்ரா கேஸே பாஜக பின்னணியில் நடக்குது.
ம்
அண்ணாமலை சொல்கிறார் இதில் 3 பேர் திமுகவினர், எந்த லாஜிக்கும் இல்லாம சர்வசாதாரணமா ஒரு 3ங்கிற ஒரு நம்பரை சொல்லிட்டு போறார். இப்படி சீமானாகட்டும் எடப்பாடி ஆகட்டும் தொடர்ச்சியாக இதில் திமுகவை சம்பந்தப்படுத்தும் வேலைகளை செய்யறாங்கன்னா இதை என்ன கேட்டா சிபிஐ தான் வேணும்னா சிபிஐன்னு கொடுத்துட்டு போயிடணும் இல்லையா?
ம் ம்
இல்லாட்டினா இவர்கள் கடைசி வரைக்கும் இந்த வழக்கை திமுகவுடைய வழக்காவே மாத்தி
அதான்
அந்த ஆங்கிளுக்கு இதை கொண்டு போறதுக்கான எல்லா வழிகளையும் பார்ப்பார்கள். ஆனால் இந்த பேசக்கூடிய எந்த வாய்களுமே தூத்துக்குடி சம்பவம் உட்பட எதிலையும் சிபிஐயுடைய லட்சணம் என்ன, அது கோர்ட்டு வரைக்கும் காரி துப்புதே, அதற்கு பதில் என்னங்கிறத பேச மாட்டாங்க.
ம் ம் சொல்ல மாட்டாங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் 64% வாக்குகளை திமுக பெற்றிருக்கிறது. அதிமுக தேர்தல் புறக்கணிப்பு செய்து களத்திலிருந்து நகர்ந்து விட்டால் அந்த வாக்குகளை யார் பெறுவார் அப்படிங்கிறது நமக்கே கூட புரியாத பல்வேறு தரப்புகளும் ஒவ்வொரு விதமான யூகங்களை சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம். அந்த வாக்குகள் திமுகவுக்கு வந்திருக்கிறது என்பது இந்த தேர்தல் முடிவுகள் மூலம் உறுதியாயிருக்கு. கிட்டத்தட்ட 64%. இன்னும் சொல்ல போனால் பாமக வழக்கமாகவே அங்கே வந்து கணிசமான வாக்குகளை வாங்கக்கூடிய செல்வாக்கு பெற்ற சாதி ரீதியான இறுக்கம் நிறைந்த ஒரு தொகுதி.
ஆமாம், அதிக வன்னியர் கொண்ட தொகுதி தமிழ்நாட்டில்.
வன்னியர்கள் அதிகம் இருக்கிறார்கள் தாண்டி அந்த வன்னியர்களிலும் பாமகவுக்கு வாக்களிக்கக்கூடிய வன்னியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய தொகுதி. பாமகவால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த தொகுதியிலும் தனிப்பட்ட முறையில் நின்று திமுகவையோ அதிமுகவையோ வெல்ல முடியாது. திமுக அதிமுக அதற்கு பிறகுதான் வன்னியர்களுடைய அபிமானம் பாமகவுக்கு போகும்.
ஆமாம்
ஆனால் அப்படி போகக்கூடிய தொகுதிகளில் விக்கிரவாண்டி எல்லாம் முக்கியமான தொகுதியா இருக்க போய் இந்த 64ஓட இது நின்றுருக்கு.
ஆமாம்.
ஒருவேளை இப்படி ஒரு இடைத்தேர்தல் அதிமுக களத்தில் இல்லாமல் மேற்கு மண்டலத்திலோ தெற்கிலேயோ டெல்டாலேயோ எங்கேயாவது நடந்திருந்தால் இதே வாக்குகள் 80% தாண்டி திமுகவுக்கு விழுந்திருக்கும். அதாவது அதிமுக களத்தில் இல்லை, இரட்டை இலை இல்லைன்னு ஒரு சுச்சுவேஷன் உண்டானால் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் எப்படி வாக்களிக்கிறார்கள்ங்கிற பேட்டர்னுக்கு, ஏன்னா அதிமுக இல்லை என்றால் அந்த இடத்தை பாஜக பிடித்துக் கொள்ளும், அதிலிருந்தும் பாதுகாக்க வேண்டிய கடமை திமுகவுக்கு இருக்குன்னு ஒரு நேரேட்டிவ் உருட்டிட்டு இருக்காங்கல்ல, அப்படி ஒரு நிலைமை உருவானா என்ன ஆகுங்கிறதுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்.
ம் அப்படின்னு. ஆமாம், இந்த விக்கிரவாண்டி தான்.
இங்க பாமக இல்லைன்னா இந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் என்ன?
ம்
அந்த ஊர்ல இப்ப பாஜகவுக்கு என்ன வெங்காயமா செல்வாக்கு இருக்கு, வந்திருக்கக்கூடிய வாக்குகள் வந்து பாமகவுக்கு வந்த வாக்குகள், அதனாலதான் டெபாசிட் மீன் இருக்கு, இல்லாட்டினா அதுவும் போயிருக்கும். கூடுதலா அதிமுகவுடைய அது இழப்பதாக சொல்லக்கூடிய அந்த இடத்தை பாஜக பிடிக்கணும் அப்படின்னா அதிமுகவுடைய ஜெயலலிதா காலத்து எம்ஜிஆர் காலத்து இமேஜ் பாஜகவுக்கு வேண்டும். அதாவது திமுகவுடைய அரசியல் தான், அதை வேறு மாதிரியாக பண்ணுவோம், கொஞ்சம் டைல்யூட் பண்ணி பண்ணுவோம், அல்லது தமிழ் விரோதம் எங்களுக்கு கிடையாது, ஒன்றிய அரசுடைய திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய நோக்கங்கள் எங்களுக்கு கிடையாது, தமிழ்நாடு தமிழர் இதை சார்ந்த அரசியல் தான் நாங்களும் பண்ணுவேங்கிற திமுக உடைய ஒரு பிராக்சி அரசியலை பாஜக கையில் எடுக்க முடியுமானா, அப்படி எடுத்தா அந்த கட்சியை நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் அவசியமே இல்லை.
அப்படி இருக்கும்போது அதிமுக இழக்கக்கூடிய அந்த இடத்தை முழுமையாக கணிசமான இடத்தை கூட பாஜகவால் பிடிக்க முடியாது. இதுவரைக்கும் அவங்க பிடிச்சு உறிஞ்சி எடுத்திருக்காங்க பாத்தீங்களா, 3லிருந்து 8 10 ஆயிருக்குல்ல, இவ்வளவுதான் அங்கிருந்து உறிஞ்சி எடுக்கக்கூடியது.
ம்
கோர் admk வாக்காளர்களை பாஜகவால் எந்த காலத்திலும் வேற பாஜக தன்னுடைய கோர் ஐடியாலஜியை விட்டுட்டு எம்ஜிஆர் அரசியல் ஜெயலலிதா அரசியல்னு வந்தாலொழிய அதை பிடிப்பதற்கான வாய்ப்பே இல்லைங்கிறது இது மூலமா உறுதியா இருக்கு.
ம் சனாதன ஒழிப்பு மாநாடு போடணும் அதுக்குன்னா பாஜக சார்பில்.
கூடுதலா பாஜகவுடைய பி டீமான நாம் தமிழருக்கும் செருப்படி தானே விழுந்திருக்கு.
ஆமாம்.
இப்ப நீங்க தீவிரமான பாஜக எதிர்ப்பை முன்வைக்கும் திமுக கூட்டணி அல்லாத ஒரு நபராக யாராவது வந்தா, ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கிறார், அவர் தன்னுடைய முதல் எதிரியாக பாஜகவை வரித்து கொண்டு அவர் செயல்படுறாருன்னா வேணா அந்த வாக்குகள் அதிமுக இழக்கக்கூடிய வாக்குகள் அங்க போகும்னு சொல்லலாம்.
ம்
அப்படி ஒன்று முதன்மை எதிரியாக பாஜகவை வரித்து கொண்டு இங்கு செயல்படாத வரைக்கும் அதிமுகவுடைய வாக்குகளையும் அப்படியே முழுங்கி செரிப்பதற்கு இங்கு வேறு கட்சிகளே இல்லை.
ம்
இன்னொன்னு, அதிமுக edappadi palanisamy ஒரு டம்மி பீஸாக இருந்தாலும் கூட, edappadi பழனிசாமியே இல்லை என்றாலும் கூட அதிமுக அந்த பெயரும் இரட்டை இலை என்கிற சின்னமும் மட்டுமே கணிசமாக 20% வாக்குகளை எப்படினாலும் தக்க வைத்துக் கொள்ளுங்கிறது தான் தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை.
சின்னமும் தக்க வைத்துக் கொள்வோம்.
இதற்கு மேல் உறிஞ்சி எடுப்பதற்கு பாஜகவாலும் முடியாது, எவனாலும் முடியாதுங்கிறதான் சுச்சுவேஷன்.
ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சியாக திமுகவுக்கு இந்த தேர்தல் முடிவுகள், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளாகட்டும், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகளாகட்டும், ஒரு சின்ன செய்தி ஒன்றை சொல்லுது. அதாவது திமுகவுடைய செயல்பாடுகளுக்கு தேர்தல்களில் மக்கள் மதிப்பெண்ணிடுகிறார்கள். இந்த மதிப்பெண்களை பெற்று பெருவெற்றியை பெறக்கூடிய அந்த ஒரு சில நாட்கள்ல கொண்டாட்டமாக இருக்கலாமே தவிர, அதை தவிர மற்ற 365 நாளும் ஊடகங்களும் எதிர்க்கட்சிகளும் ஏதாவது ஒரு கதையை கிளப்பி விட்டு ஏதோ தமிழ்நாட்டில் மக்கள் வாழவே முடியாத அளவுக்கு பிரச்சனை ஓடிட்டு இருப்பதாகவும்
இல்லை, கிரைம் ரெக்கார்டு நீங்கள் வந்து கையில் வச்சுருக்கீங்க.
டேட்டாவோட பேசணும்.
நீங்கள் கலைஞருக்கு விட்டுட்டு போகும்போது 2011 அவருடைய இது பார்த்தீங்கன்னா 5000ல் இருக்குது பட்டியல், வருடத்துக்கு 5000 கொலைகள் அந்த மாதிரியான குற்றச்செயல்கள்னு. அது அப்படியே மேலே போகுது. ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலம், edapadi ஆட்சி காலம், திரும்ப இப்போ இந்த 3 ஆண்டு காலம் தான் டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு.
இன்றைக்கு வந்து எஸ்டிஜி இண்டெக்ஸ் இருந்திருக்கு, நிதி ஆயோக்கில் போடுவாங்க.
ஓப்பன் சோர்ஸில் டேட்டா இருக்குது, நீங்கள் எடுத்து யார் வேணாலும் பார்த்துக்கலாம். ம்
அதாவது எஸ்சி எஸ்டியினருக்கு எதிரான குற்றங்களில் புள்ளின்னு போடுவாங்க.
ம்
2021க்கு 7 புள்ளி இருந்தது, இப்போ 12ஆக மாறிவிட்டது அப்படின்னு நியூஸ் 7ல ஒரு கார்டு போடுறான். அதுக்கான சோர்ஸ் எங்கேங்கிறதான் காட்டுறதில்ல. இன்னும் நுணுக்கமாக என்ன பண்ணுறானுங்கன்னா, 2021லேருந்து 24ல ஏறிடுச்சுன்னா அது ஏன் 21 மட்டும் செலக்ட் பண்ணுறாங்கிறதுல ஒரு நுட்பமான வேலை இருக்கு.
22லேருந்து சொல்லு.
அதாவது 18ல இருந்தோ 15ல இருந்தோ 24 வரைக்கும் 10 வருட டேட்டா எடுத்து போட்டீங்கன்னா அது 2021ல மட்டும் குறையும்.
ஆ
ஏன் குறையுதுன்னா, முழு லாக்டவுன்ல இந்தியா முழுக்க வீட்டுக்குள் முடக்கப்பட்டிருந்தது.
ஆமாம்
இந்த வழக்குன்னு இல்லை, எஸ்சி எஸ்டியினருக்கு எதிரான குற்றங்கள் மட்டும் இல்லை, எல்லா விதமான குற்றங்களும். அப்ப நடந்துட்டு இருந்த ஒரே குற்றம் கள்ளச்சாராயம், பிளாக்ல சரக்கு விற்கிறது மட்டும்தான் ஓடிட்டு இருந்துச்சு.
ஆமாம்.
அதை தவிர வேற எந்த குற்றமும் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அந்த 2 வருடங்களில் கொரோனா லாக்டவுன் பீரியட்ல இறங்கினதை வைத்து அப்ப இறங்கி இருந்துச்சு, இப்ப ஏறி இருக்குன்னா அதற்கு 2020க்கு முன்னாடி 19-18 நிதி ஆயோக்குடைய எஸ்டிஜி இண்டெக்ஸ் ரேட் எடுத்து பார்த்தா அது மறுபடியும் உச்சத்துல தான் இருக்கு.
ம் ம் ம்
அது 12ல இருந்து 7.5க்கு இறங்கி மறுபடியும் 12க்கு வந்திருக்கிற காரணம் அதே லைன் தான். அது கொரோனா லாக்டவுனால இறங்கியிருக்கு. அப்போ இதையெல்லாம் வைத்து ஊடகங்களை வைத்து பெரிய தலித்துகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருப்பதாக ஒரு தோற்றத்தெல்லாம் உண்டு. நாங்கள் இதெல்லாம் பண்ணத்தான் செய்வானுங்க.
அதுக்கு தானே இருக்காங்க அவங்க.
edapadi மீண்டு விட்டார், இந்த தேர்தலுக்கு அப்புறம் அவர் வேற மாதிரியா மாறி இருவாரும்பாங்க, பாஜக வளர்ந்து விட்டதும்பாங்க, இந்த நடிகர் கட்சி ஆரம்பிச்சால் திமுக அவ்வளவுதான் அப்படிம்பாங்க.
ம்
அது ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துக்குலாம் வரமாட்டாங்க. யார் வந்தாலும் ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்கள தான் சாத்துவாங்க.
ம்
ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஆபத்து, ரெண்டாவது மூணாவது இருக்கிறவங்களுக்கெல்லாம் வரவங்களால் ஆபத்தே இல்லை. எல்லா கதைகளையும் பேசுவார்கள். இதையெல்லாம் எண்ணி அஞ்சுவதற்கு தேவையில்லை. என்னன்னா, யூடியூபுகளிலும் மீடியாவிலும் பரப்பப்படக்கூடிய இந்த திமுக எதிர்ப்பு விஷ பரப்புரைகளை தமிழ்நாட்டு வாக்காளர்கள் என்னவாக பார்க்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு தான் தொடர்ச்சியாக வரக்கூடிய தேர்தல் முடிவுகள் நமக்கு காட்டக்கூடிய.
ம்
நம்மளே என்ன பார்க்குறோம், பொது போக்குவரத்துல பயணிக்கும் போது யாராவது ஒருத்தர் மொபைலில் வீடியோ பார்த்துட்டு இருக்காரு, அரசியல் சம்பந்தப்பட்ட வீடியோ பார்க்குறாருன்னா பெரும்பாலும் நம்ம கண்ணில் படுறது திமுக எதிர்ப்பு புரோக்கர்களுடைய பேச்சை கேட்கிறார்கள் அப்படின்னு நம்மளே பேசியிருக்கோம்.
ஆமாம்.
ஆனால் அது இருக்கத்தான் செய்யும். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கும் திமுக வரவே கூடாது, திமுகவை எதிர்த்தே ஆக வேண்டும், உயிரே போனாலும் திமுகவுக்கு எதிர்கூட்டணிக்கு தான் வாக்களிப்பேன்னு சொல்லக்கூடிய வாக்காளர்களுடைய சதவீதம் 20லிருந்து 25 30 வரைக்கும் இருக்குங்கும் போது அவர்களுக்கான டிமாண்டு, அவங்க ஒரு கன்சியூமரா மாறிடுறாங்க, அவர்களுக்கான சப்ளை இருந்துதான் தீரும்.
ம். மாறிடுவாங்க. தீரும்.
கடந்த காலங்களில் அந்த இடத்தை நிரப்புவதற்கு எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இருந்தாங்க.
ஆமாம்.
அவங்க பேசுறதை இவங்க இப்படி கேட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கு எடப்பாடியுடைய பவுசும் அண்ணாமலையுடைய பவுசும் நாம் தமிழருடைய பவுசும் இந்த லட்சணத்தில் இருப்பதால அதற்கு வேற ஆட்கள் யார் இந்த கதையெல்லாம் சொல்லுவாங்க அப்படிங்கிற இடத்தை தேடி போறாங்க.
ம். ஆமாம்.
அதனாலதான் இதையெல்லாம் அவங்க கன்சியூம் பண்றாங்க. இதை நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இதை பார்த்து பெரிய அளவில் அச்சப்படுவதற்கும் எதுவும் இல்லைங்கிறத இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுறது. தமிழ்நாடு வந்து போதைப் பொருட்களுடைய சொர்க்க பூமி, தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் வந்து கரை புரண்டு ஓடுகிறது, தமிழ்நாட்டில் தெருவில் நடமாட முடியாத அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது.
ம். Say no to drugs.
இதெல்லாம் வந்து கடந்த 6-7 மாதங்களாக பாஜகவாகட்டும் அதிமுகவாகட்டும் நாம் தமிழராகட்டும் அத்தனை எதிர்க்கட்சிகளும் முழு வீச்சில் தமிழ் இங்கே ஊடகங்கள் மூலமாக பரப்ப முயன்ற நேரேட்டிவ்.
ம்.
இத்தனை நேரேட்டிவ்களுக்கு பிறகுதான் இடைத்தேர்தல் முடிவுகளும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளும் வந்திருக்கு. இதையெல்லாம் சொல்லுவதற்கு தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் இருக்கிறதா? பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் சொல்லுவதற்கான யோக்கியதை உங்கள் யாருக்குமே கிடையாது.
ம்.
குறிப்பாக பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் சுத்தமாக கிடையாது அப்படிங்கிறத மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. நீங்கள் ஊடகங்களை வைத்து சொல்லக்கூடிய இந்த கதைகளை நம்பி திமுகவை விடுத்து இன்னொரு கட்சி, அது பாஜகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், உங்களுக்கு வாக்களிக்கும் அளவுக்கு தமிழ்நாட்டு வாக்காளர்கள் மடையர்கள் இல்லை அப்படிங்கிறத இந்த தேர்தல் ரிசல்ட்டுகள் சொல்லக்கூடிய செய்தி.
ம்.
கழகத்தை பொறுத்த வரைக்கும் தனது மக்கள் நலத்திட்டங்கள், ஒன்றியத்திடமிருந்து தமிழ்நாட்டை நிர்வாக ரீதியாக சட்ட ரீதியாக பாதுகாக்கக்கூடிய வேலைகள் அதை தொடர்ச்சியாக செய்வதும், எல்லை மீறக்கூடிய கஞ்சா சங்கர் போன்ற புரோக்கர்களுக்கு அவ்வப்போது விபூதி அடிப்பது போன்ற வேலைகளை அப்பப்போ செஞ்சுட்டு இருந்தா மட்டுமே போதுமானது.
ம். போதும். அதான்.
மற்றதையெல்லாம் மக்கள் வந்து ஓட்டு போட்டியில் விரல் வைத்து அழுத்துற வேலையில அவங்க பார்த்துக்கிறாங்க. இதுக்கு இடையில திமுகவுக்கு முற்போக்கு போதாது, திமுகவுடைய தலித் ஆதரவு நிலைப்பாடு குறைவாக இருக்கிறது, இங்க கொஞ்சம் நீளம் பத்தல அங்க கொஞ்சம் அகலம் பத்தலங்கிற இது மாதிரியான இயக்க அரசியல், மாநடராசன் பெத்து போட்ட இயக்க அரசியல் எச்சைகளுடைய பேச்சுகளுக்கோ கருத்துக்களுக்கோ இந்த மாதிரியான ஓலாக்களுக்கெல்லாம் நிஜ வாழ்க்கையில ரியல் வேர்ல்டுல கூந்தல் அளவுக்கு கூட மதிப்பு கிடையாதுங்கிறதான் இதன் மூலம் நாம் அறிய வேண்டிய செய்தி.
ம். இப்படிலாம் பேசுனீங்கன்னா கூப்பில் தான் உட்காரணும். ம். எந்த மதிப்புமே இல்லை.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.